தொடக்கமாக நமக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் திவ்யாஶ்ரீ அவங்ககிட்டேருந்து வந்திருக்கின்றது. நேசமிகு ஆசிரியை திருமதி யுகனேஸ்வரி அவர்களுக்கு, நான் இங்கு நலம், நீங்கள் அங்கு நலமாக இருக்க இறைவனை இறைஞ்சுகிறேன். நீங்கள் சொல்லிக் கொடுக்கும் பாடம் எனக்கு மிகவும் சுலபமாக புரிந்துவிடும். அதனால் நான் உங்களின் பாடங்களை வேகமாக செய்து முடித்து விடுவேன். நான் தமிழ் தேர்வில் சிறந்த புள்ளிகளை பெற நீங்கள் உதவி செய்தீர்கள். சில சமயங்களில் நீங்கள் எனக்கு உதவி செய்தீர்கள். மிக முக்கியமாக முத்தமிழ் விழாவில் பேசுவதற்கு பல தகவல்களை திரட்டி எனக்கு கொடுத்தீர்கள். அனைத்து வருடமும் நான் உங்களுக்கு பள்ளியில் நேரடியாக ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறுவேன். ஆனால் இந்த வருடம் நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணையினால் உங்களை நேரடியாக சந்திக்க முடியவில்லை. இந்த கடிதத்தின் வழி உங்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்களை கூறுகின்றேன். மீண்டும் பள்ளியில் சந்திப்போம். இப்படிக்கு திவ்யாஶ்ரீ. ஆசிரியர் திருமதி யுகனேஸ்வரிக்காக எழுதியிருக்கின்றார். எந்த பள்ளி என்று குறிப்பிட்டிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும். ஆசிரியருடைய புகைப்படத்தையும் நமக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்.